Origin by Dan Brown. அத்தியாயம் எண்பத்தி நான்கு. வில்லியம் பிளேக் என்றார் அவர், இருளார்ந்த மதங்கள் மாண்டுவிட்டன மற்றும் இனிமையான அறிவியல் அரசாள்கிறது. வின்ஸ்டன் ஒரு கணம்தான் இடைவெளி விட்டான். நான்கு சோயஸ் என்ற அவருடைய காவிய கவிதையின் இறுதி வரி. இது ஒரு சரியான தேர்வுதான் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்று இடைநிறுத்தினான். ஆனாலும் தேவைப்படும் நாற்பத்தி ஏழு எழுத்து எண்ணிக்கைக்கு எம்பரசன்ட் என்ற லெங்டன் இடியை பயன்படுத்துவதில் கிறிஷுக்கு இருந்த எழுத்து இணைப்புருவாக்க தந்திரத்தை சட்டென்று விளக்கினார். அதுதான் தனித்துவமான ஹெட்மன் என ஒரு அலங்கோலமான சினுங்கலுடன் பதில் சொன்னது அந்த இணைப்புருவாக்க குரல். சரி வின்ஸ்டன் என்றாள் ஆம்ரா. இப்போதுதான் உனக்கு ஹெட்மண்டின் பாஸ்வேர்டு தெரியுமே. அவனுடைய அறிவிப்பின் மீதி பகுதியை உன்னால் தொடங்கி வைக்க முடியுமா? நிச்சயம் என்னால் முடியும் என்று வின்ஸ்டன் தெளிவுற பதிலளித்தான். நீங்கள் அந்த பாஸ்வேர்டை கைமுறையாக உள்ளிட வேண்டும். இந்த திட்டப்பணியை சுற்றிலும் ஹெட்மன் பாதுகாப்பு சுவர்களை எழுப்பியிருக்கிறார். அதனால் அதை என்னால் நேரடியாக அணுக முடியாது. ஆனால் உங்களை அவருடைய ஆய்வகத்திற்கு அழைத்துச் சென்று அந்த தகவலை எங்கே உள்ளிட வேண்டும் என காட்ட முடியும். இன்னும் பத்து நிமிடத்திற்குள் நாம் அந்த நிரலை தொடங்கிவிடலாம். லெங்டனும் ஆம்ராவும் ஒருவரை ஒருவர் திரும்பி பார்த்தனர். வின்ஸ்டனின் இந்த திடீரென்ற உறுதிப்பாட்டிற்கு அவர்கள் இன்னும் தயாராகியிருக்கவில்லை. இன்றிரவு அவர்கள் தாங்கிக் கொண்ட எல்லாவற்றையும் வைத்து பார்க்கையில் இந்த இன்றியமையாத வெற்றி தருணம் எந்தவித எக்கால முழக்கமும் இன்றி வந்து சேர்ந்திருப்பதாக தோன்றியது. ராபர்ட் என்று கிசுகிசுத்த ஆம்ரா அவருடைய தோளில் கை வைத்தாள். நீங்கள்தான் இதை செய்திருக்கிறீர்கள். நன்றி. எல்லாமே குழு முயற்சிதான் என்று புன்னகைத்தபடியே பதிலளித்தார் அவர். நான் ஒன்று சொல்கிறேனே என்றான் வின்ஸ்டன். நாம் உடனடியாக ஹெட்மண்டின் ஆய்வகத்திற்கு திரும்பி செல்லலாமா? இந்த வரவேற்பறையில் நீங்கள் நன்றாக புலப்படக்கூடியவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் இந்த பகுதிக்கு அருகாமையில்தான் இருக்கிறீர்கள் என்று கூறுகின்ற சில செய்திகளை நான் பார்த்தேன். லெங்டன் ஆச்சரியப்படவில்லை. ஒரு இராணுவ ஹெலிகாப்டர் ஒரு மெட்ரோபாலிட்டன் பூங்காவில் இறங்கினால் அது கவனத்தை ஈர்க்கவே செய்யும். நாங்கள் எங்கே போக வேண்டும் என சொல் என்றாள் ஆம்ரா. இரண்டு தூண்களுக்கு நடுவில் என்றான் வின்ஸ்டன். என் குரலை பின்தொடருங்கள். வரவேற்பறையில் அந்த கூட்டிசை சட்டென நின்று போனது. பிளாஸ்மா திரை இருளடைந்தது. முக்கிய வரவேற்பறையில் தானியக்க கட்டுப்பாட்டு தாழ்பாக்கள் மூடிக்கொண்ட போது தடதடப்போசைகளின் தொடர் எதிரொலி கேட்டது.
ஹெட்மன் அந்த ஆய்வகத்தை ஒரு கோட்டையாக மாற்றி வைத்திருக்கலாம் என்பதை உணர்ந்த லெங்டன் கெட்டியான வரவேற்பறை ஜன்னல்களின் வழியாக சட்டென்று பார்த்துவிட்டு அந்த மரங்கள் அடர்ந்த கூடத்தை சுற்றியிருந்த பகுதி வெறிச்சோடி போயிருப்பதைக் கண்டு நிம்மதியடைந்தார். குறைந்தபட்சம் இத்தருணத்திற்காகவாது. அவர் ஆம்ராவை நோக்கி திரும்புகையில் வரவேற்பறையின் முனையில் வெளிச்சம் பளிச்சிடுவதையும் இரண்டு தூண்களுக்கு இடைப்பட்ட கதவு வழி ஒளி பெறுவதையும் கண்டார். அவரும் ஆம்ராவும் அதை நோக்கிச் சென்று உள்ளே நுழைந்தபோது ஒரு நீண்ட நடைகூடத்தில் தாங்கள் இருப்பதை கண்டார். முகப்பு கூடத்தின் வெகு தொலைவான முனையில் மேலும் அதிகமான விளக்குகள் மினுங்கின. லெங்டனும் ஆம்ராவும் கூடத்தை நோக்கி கீழே இறங்குகையில் வின்ஸ்டன் அவர்களிடம் கூறினான், அதிகப்படியான கவனத்தை ஈர்ப்பதற்கு மறைந்த ஹெட்மன் கிரஷின் அறிவிப்பு நேரலையாக வெளிவர இருக்கிறது என தெரிவிக்கும் ஒரு உலகளாவிய பத்திரிகை செய்தியை நாம் பரப்பிவிட வேண்டியிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பிரபலப்படுத்த மீடியாவுக்கும் நாம் கூடுதல் உரிமை வழங்கினால் அது ஹெட்மண்டின் பார்வையாளர் எண்ணிக்கையை சட்டென்று உயர்த்திவிடும். சுவாரஸ்யமான யோசனைதான் என்ற ஆம்ரா நடைவேகத்தை கூட்டினாள். ஆனால் நாம் எவ்வளவு நேரத்துக்கு தான் காத்திருக்க வேண்டும் என நினைக்கிறாய்? நான் எந்த வகையிலையும் ஆபத்தில் சிக்கிக்கொள்ள விரும்பவில்லை. பதினேழு நிமிடங்கள் என்று பதிலளித்தான் வின்ஸ்டன். அது அந்த ஒளிபரப்பை உச்சி வேளையில் ஒளிபரப்பும். இங்கே அதிகாலை மூன்று மணி என்றால் அமெரிக்கா முழுவதிலும் அது பிரைம் டைம். அருமை என்றாள் அவள். ரொம்ப நல்லது என்று வின்ஸ்டன் உடன்பட்டான். மீடியா வெளியீடு உடனடியாக வெளியிடப்படும். அறிவிப்பானது இன்னும் பதினேழு நிமிடங்களில் தொடங்கிவிடும். வின்ஸ்டனின் அதிவிரைவு திட்டத்தை பின்தொடர லெங்டன் சிரமப்பட்டார். ஆம்ரா கீழே உள்ள கூடத்திற்கு செல்ல வழிகாட்டினார். இன்றிரவு எத்தனை அலுவலக ஊழியர்கள் இங்கே இருப்பார்கள்? யாரும் கிடையாது என்று பதிலளித்தான் வின்ஸ்டன். பாதுகாப்பு விஷயத்தில் ஹெட்மன் மிகுந்த எச்சரிக்கையோடு உள்ளவர். ஏறத்தாழ இங்கு எந்த ஊழியருமே கிடையாது. நானே எல்லா கம்ப்யூட்டர் நெட்வொர்க்குகளையும் இயக்குகிறேன். இவற்றில் ஒலி அமைப்பு, காற்றமைப்பு மற்றும் பாதுகாப்பு என எல்லாமும் அடங்கும். ஸ்மார்ட் வீடுகள் உள்ள இந்த யுகத்தில் ஸ்மார்ட் தேவாலயம் வைத்திருக்கும் முதல் ஆள் தான் தான் என்று ஹெட்மன் வேடிக்கையாக சொல்வார். லெங்டன் பாதிதான் கவனித்துக் கொண்டிருந்தார். அவருடைய எண்ணங்கள் எல்லாம் அவர்கள் மேற்கொள்ளப் போகும் நடவடிக்கைகள் குறித்த திடீர் கவலைகளில் மூழ்கி போயிருந்தன. வின்ஸ்டன் ஹெட்மண்டின் அறிவிப்பை வெளியிடுவதற்கு இப்பொழுதுதான் சரியான தருணம் என்று நீ உண்மையிலே நினைக்கிறாயா?
அப்படியே நின்றுவிட்ட ஆம்ரா அவரை உற்று பார்த்தார். ராபர்ட், உண்மையிலேயே இதுதான் அதற்கான நேரம். அதற்காக தான் நாம் இங்கு வந்திருக்கிறோம். மொத்த உலகமும் பார்த்து கொண்டிருக்கிறது. யாராவது வந்து நம்மை தடுத்து நிறுத்தி விடுவார்களா என்பது கூட நமக்கு தெரியாது. மிகவும் தாம தாமதித்துவிடும் முன்னர் நாம் இதை இப்பொழுதே செய்துவிட வேண்டும். நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றான் வின்ஸ்டன். முற்றிலும் புள்ளி விவர நிலைப்பாட்டிலிருந்து பார்த்தா இந்த விஷயம் அதனுடைய உச்ச நிலையை அடைந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மீடியா டேட்டாவின் டெராபைட்டுகளை அளவிட்டதில் ஹெட்மன் கிரஷ் கண்டுபிடிப்பு என்பதுதான் கடந்த பத்தாண்டுகளில் செய்தி கதைகளிலே மிக பெரியவனவற்றுள் ஒன்று. கடந்த பத்தாண்டுகளில் ஆன்லைன் சமூகம் எந்த அளவுக்கு விரிவடைந்திருக்கிறது என்பதை வைத்து பார்க்கும்போது இதில் ஆச்சரியப்பட எதுவுமே இல்லை. ராபர்ட் என்ற ஆம்ராவின் கண்கள் அவருடைய கண்களை ஆராய்ந்தன. நீங்கள் எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? லெங்டன் தயங்கினார். தனது திடீரென்ற நிச்சயின்மையின் மூலாதாரத்தை அவர் விளக்கிக் கூற முயற்சித்தார். இன்று இரவு எல்லாவித சதியாலோசனை திட்டங்களும், கொலைகள், கடத்தல், இராஜாங்க சதி உள்ளிட்ட எல்லாமும் எட்மண்டின் அறிவியல் மீது ஏதோ ஒரு வகையில் இருளை போர்த்திவிடும் என்பதற்காகவே நான் கவலைப்படுவதாக நினைக்கிறேன். இது ஒரு ஏற்கத்தக்க விஷயம்தான் ப்ரொஃபசர் என்று குறுக்கிட்டான் வின்ஸ்டன். இருந்தாலும் அது ஒரு முக்கியமான உண்மையை காண தவறிவிட்டதாகவே நினைக்கிறேன். உலகம் முழுவதிலும் உள்ள மிக அதிகப்படியான பார்வையாளர்கள் இப்பொழுது ஏன் இதை நோக்கி திரும்பியிருக்கிறார்கள் என்பதற்கு இந்த சதி ஆலோசனை கதைகள் எல்லாமே குறிப்பிடும்படியான காரணங்கள்தான். இன்று மாலை எட்மண்டின் ஆன்லைன் ஒளிபரப்பை மூணு புள்ளி எட்டு மில்லியன் மக்கள் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது சில மணி நேரங்களுக்கு முந்தைய எல்லாவித திடீர் நிகழ்வுகளுக்கு பின்னர் சுமார் இருநூறு மில்லியன் மக்கள் ஆன்லைன் செய்தி அறிக்கைகள், சமூக ஊடகங்கள், தொலைக்காட்சி மற்றும் வானொலி வழியாக இந்த விஷயத்தை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் மதிப்பிட்டிருக்கிறேன். அந்த எண்ணிக்கை லெங்டனை திகைக்க வைத்தது என்றாலும் கூட யாரிடமும் இணையதளம் இல்லாத, உலக அளவில் தொலைக்காட்சிகள் அவ்வளவாக பரவலாகிவிடாத அரை நூற்றாண்டுக்கு முன்னர் இருநூறு மில்லியனுக்கும் மேற்பட்டவர்கள் பிஃபா உலகக்கோப்பை உரு இறுதி ஆட்டத்தை பார்த்திருக்கிறார்கள். ஐநூறு மில்லியன் மக்கள் முதலாவதாக நிலவில் மனிதன் கால்தடம் பதித்ததை பார்த்திருக்கிறார்கள் என்பதையும் அவர் நினைவுபடுத்திக் கொண்டார்.
கல்வித்துறையில் நீங்கள் இதை பார்த்திராமல் இருந்திருக்கலாம் புரொஃபசர் என்றான் வின்ஸ்டன். ஆனால் மீதமுள்ள உலகமே ஒரு ரியாலிட்டி டிவி நிகழ்ச்சிதான் என்றாகிவிட்டது. முரண்பாடாக இன்றிரவு ஹெட்மண்டை மௌனிக்கச் செய்ய முயற்சித்தவர்கள் அதற்கு எதிரானவற்றை தான் செய்து முடித்திருக்கிறார்கள். இப்பொழுது வரலாற்றிலேயே எத்தகைய அறிவியல் அறிவிப்புக்கும் இருந்ததை காட்டிலும் ஹெட்மண்டிற்கு தான் மிகப்பெரிய பார்வையாளர் கூட்டம் இருக்கிறது. இது உங்களுடைய கிறிஸ்துவமும் புனித பெண்மையும் என்ற புத்தகத்திற்கு வாடிகன் கண்டனம் தெரிவித்திருந்ததை தான் நினைவூட்டுகிறது. அதன் பிறகுதானே அது உடனடியாக விற்பனையில் முன்னிலை வகித்தது. ஏறக்குறைய முன்னிலை என்று லெங்டன் நினைத்து கொண்டாலும் வின்ஸ்டன் சொல்வதிலும் அர்த்தம் இருப்பதை ஏற்றுக்கொண்டார். பார்வையாளர்களை அதிகப்படுத்துவதுதான் இன்றிரவு ஹெட்மண்டின் பிரதான இலக்குகளில் ஒன்றாக எப்பொழுதுமே இருந்து வந்திருக்கிறது. அவன் சொல்வது சரிதான் என்ற ஆம்ரா லெங்டனை நோக்கினாள். நானும் ஹெட்மண்டும் கூகன்ஹைம் நிகழ்ச்சிக்காக தலையை பீத்து கொண்ட போது பார்வையாளர்களை அதிகரிக்க செய்வ பலருடைய பார்வையையும் ஈர்ப்பதிலுமே அவன் பேரார்வம் கொண்டிருந்தான். நான் சொன்னது போல வின்ஸ்டன் வலியுறுத்தினான். நாம் மீடியா உச்சநிலையின் புள்ளியை தொட்டுவிட்டோம். அவருடைய கண்டுபிடிப்பை வெளிப்படுத்துவதற்கு இப்போதைய நேரத்தை காட்டிலும் வேறு எதுவும் சரியான நேரமாக இருக்க முடியாது. புரிந்தது என்றார் லெங்டன். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் சொல். கூடத்தில் தொடர்ந்து சென்று கொண்டே இருந்த அவர்கள் எதிர்கொண்ட ஒரு எதிர்பாராத தடை, வண்ணம் அடிக்கும் வேலைக்காக நடைகூடத்தின் குறுக்கே தாறுமாறாக நிறுத்தப்பட்டிருந்த ஒரு ஏணி. அதனை நகர்த்தி வைக்காமல் முன்னே நகர முடியாது என்ற சூழ்நிலைக்கோ அல்லது அதற்கு கீழேதான் கடந்து செல்ல வேண்டும் என்ற சூழ்நிலைக்கோ அவர்களை தள்ளியிருந்தது. இந்த ஏணியை என்றான் லெங்டன். இதை நான் எடுத்து விடலாமா? கூடாது என்றான் வின்ஸ்டன். ஹெட்மண்ட் அதை நீண்ட காலத்திற்கு முன்னர் வேண்டுமென்றேதான் அங்கே வைத்திருக்கிறார். ஏன் என்றாள் ஆம்ரா. உங்களுக்கே தெரிந்திருக்கும், ஹெட்மண்ட் எப்பொழுதுமே மூட நம்பிக்கைகளை வெறுப்பவர். தினமும் தன்னுடைய வேலைக்கு வரும் வழியில் ஒரு ஏணிக்கு கீழே நடப்பதை அவர் கடவுளர்களை அவமதிக்கும் வழியாக கருதி வந்திருக்கிறார். மேலும் யாராவது விருந்தினர் அல்லது தொழில்நுட்ப நிபுணர் இந்த ஏணிக்கு கீழே நடந்து வர மறுத்தால் ஹெட்மண்ட் அவர்களை இந்த கட்டிடத்தில் இருந்தே வெளியேற்றி விடுவார். எப்பொழுதுமே மிகுந்த பகுத்தறிவுதான், புன்னகைத்துக் கொண்டான் லெங்டன். அதிர்ஷ்டவஸ்து.
எப்பொழுதுமே மிகுந்த பகுத்தறிவுதான். புன்னகைத்து கொண்ட லெங்டன் அதிர்ஷ்டத்திற்காகத்தான் மரத்தில் தட்டுவது குறித்து எட்மண்ட் ஒரு முறை பொதுவிடத்தில் வைத்து தன்னை கடுமையாக விளாசியதை நினைவுபடுத்திக் கொண்டார். ராபர்ட், அறியாத்தனமான மூட நம்பிக்கைகளை அது தோன்றிய கடந்த காலத்துடனே விட்டு வந்து விடுங்களேன். முன்னோக்கி சென்ற ஆம்ரா கீழே குனிந்து ஏணிக்கு அடியில் நடந்தாள். ஏற்கத்தக்க வகையிலான பகுத்தறிவற்ற திடுக்கிடலின் குத்தலுடனே லெங்டனும் அவளை தொடர்ந்தார். அவர்கள் மறுபுறத்தை அடைந்தபோது இரண்டு கேமராக்கள் மற்றும் ஒரு பயோமெட்ரிக் ஸ்கேன் இருந்த ஒரு பெரிய பாதுகாப்பு கதவிற்கு செல்லும் மூலைக்கு வின்ஸ்டன் அவர்களுக்கு வழிகாட்டினான். கையால் செய்யப்பட்ட ஒரு அறிவிப்பு பலகை அறை எண் பதிமூனின் கதவுக்கு மேலே தொங்கிக் கொண்டிருந்தது. லெங்டன் அந்த புகழ்பெற்ற அதிர்ஷ்டங்கெட்ட எண்ணை பார்த்தார். ஹெட்மன் மற்றொரு முறை கடவுளர்களுக்கு மறுப்பு தெரிவிக்கிறான். இதுதான் ஆய்வகத்திற்கான நுழைவாயில் என்றான் வின்ஸ்டன். இதை கட்டமைப்பதற்காக வேலைக்கு அமர்த்தப்பட்ட தொழில்நுட்ப நிபுணர்களை தவிர மிக சிலர் மட்டுமே உள்ளே நுழைய அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அத்துடன் அந்த பாதுகாப்பு கதவு சத்தமாக பஸ் என்ற ஒலி எழுப்ப சற்றும் நேரத்தை வீணடிக்காத ஆம்ரா அதன் கைப்பிடியை தூக்கி திறந்தாள். வாயிலில் ஒரு அடி எடுத்து வைத்ததுமே சட்டென்று நின்றுவிட்ட அவள் தன்னுடைய கையை வாய் மீது வைத்து திடுக்கிட்டு முணங்கினாள். அவளை தாண்டி அந்த தேவாலயத்தின் கருவறைக்குள் லெங்டன் பார்த்தபோதுதான் அவளுடைய எதிர்வினையை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. அந்த பிரார்த்தனை கூடத்தின் விசாலமான அளவானது லெங்டன் இதுவரை பார்த்ததிலேயே மிகப்பெரிய கண்ணாடி பெட்டியால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. அந்த தளம் முழுவதும் விரிந்திருக்கும் ஒளி ஊடுருவும் வேலை அமைப்பு பிரார்த்தனை கூடத்தின் இரண்டு அடுக்கு கூரையை மேலே எட்டி பிடித்திருந்தது. அந்த பெட்டி இரண்டு தளங்களாக பிரிக்கப்பட்டிருப்பதைப் போல் காணப்பட்டது. முதல் தளத்தில் ஒரு பலிபீடத்தை நோக்கியிருக்கும் தேவாலய இருக்கைகள் போன்ற வரிசையாக அமைக்கப்பட்டிருக்கும் குளிர்சாதன பெட்டி அளவுக்கான உலோக அறைகள் நூற்று கணக்கில் இருப்பதை லெங்டன் பார்த்தார். கேபினெட்டுகளில் எந்த கதவுகளும் இல்லை. அவற்றின் உள்ளே இருக்கும் பொருட்கள் முழுவதுமாக காட்சிக்கு தெரிந்தன. பிரகாசமான சிவப்பு மின்கம்பிகள் திகைக்க வைக்கும் சிக்கலான வரிசை அமைப்புகளாக தொடர் மையங்களின் அடர்த்தியான தொகுப்பு சட்டங்களிலிருந்து தொங்கியபடி தரைதளத்தை நோக்கி வளைந்து சென்றன. அங்கே அவை கெட்டியாக இறுக்கி கட்டப்பட்டு இயந்திரங்களுக்கு இடையே செல்கின்ற கயிறு போன்ற வடக்கட்டுகள் ஒரு நரம்பு வலையை போன்ற வடிவத்தை உருவாக்கியிருந்தன.
ஒழுங்கமைந்த குழப்பம் என்று நினைத்து கொண்டார் லெங்டன். முதல் தளத்தில் என்றான் வின்ஸ்டன். உலகில் உள்ள அதிவேக இயந்திரங்களுள் ஒன்றான பிரபலமான மேரே நாஸ்ட்ரம் சூப்பர் கம்ப்யூட்டர் ஒரு InfiniBand F T R ten network மீது தொடர்பு கொள்ளும் நாற்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறு இன்டெல்கள் கோர்கள் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஹெட்மன் இங்கே வந்தபோது மேரே நாஸ்ட்ரம் இங்கேதான் இருந்தது. அதை நீக்குவதற்கு பதிலாக அதை உடனிணைத்து கொள்ள விரும்பினார். அதனால் அவர் அதை அப்படியே விரிவுபடுத்தினார், மேல் நோக்கி. மேரே நாஸ்ட்ரமின் மின்கம்பி வடுகட்டுகள் அறையின் மையத்தோடு ஒன்றிணைந்து ஒரு பிரம்மாண்ட கொடியைப் போல் முதல் தள கூரைக்குள் செங்குத்தாக மேலேறுகின்ற ஒற்றை தண்டாக உருவாகியிருந்தன. லெங்டனின் பார்வை மிகப்பெரிய செவ்வக வடிவ கண்ணாடியாலான இரண்டாவது தளத்திற்கு உயர்ந்தபோது அவர் மிகவும் வித்தியாசமானதொரு காட்சியை கண்டார். இங்கே அந்த தளத்தின் மையத்தில் இருக்கும் ஒரு மேல் உயர்த்தப்பட்ட மேடையில் ஒரு பிரம்மாண்டமான உலோக நீல சாம்பல் நிற கனசதுரமானது மின்கம்பிகளோ மினுங்கும் விளக்குகளோ அல்லாமல் பத்தடி சதுரத்தில் நின்றிருந்தது. அதுதான் வின்ஸ்டன் தற்போது விவரிக்கின்ற அரிதாகவே குறியீட்டு நீக்கம் செய்யப்படக்கூடிய கலை சொல்லை கொண்டது என வின்ஸ்டன் விவரிக்கின்ற மிக முன்னேறிய கம்ப்யூட்டராக இருப்பதற்கு சாத்தியமிருக்கலாம் என்பதை குறிப்பிடுவதற்குரிய எதுவும் அதில் இல்லை. குறிப்பீட்டுகள் பைனரி டிஜிட்டுகளை பதிலீடு செய்கின்றன. அதி அற்புத நிலைகள், குவாண்டம் அல்காரிதம்கள், என்டாங்கிள்கள் மற்றும் டனலிங். அவரும் ஹெட்மண்டும் கம்ப்யூட்டிங்கை விட்டுவிட்டு கலையை பற்றி ஏன் பேசிக்கொண்டிருந்தோம் என்பதை லெங்டன் இப்போதுதான் தெரிந்து கொண்டார். ஒரு நொடிக்கு மிகச் சிறு பின்ன கணக்கீடுகளை குவாட்ரில்லியன்களில் செய்ய காரணமாயிருப்பவை என்று முடித்து வைத்தான் வின்ஸ்டன். இந்த மிகவும் வேறுபட்ட இயந்திரங்களின் இணைவுதான் இதை இந்த உலகிலேயே மிக சக்தி வாய்ந்த சூப்பர் கம்ப்யூட்டராக ஆக்கியிருக்கிறது. அட கடவுளே என்று முணங்கினாள் ஆம்ரா. உண்மையில் வின்ஸ்டன் சரி செய்தான். ஹெட்மன் கடவுள். அத்தியாயம் எண்பத்தி நான்கு முடிந்தது. அத்தியாயம் எண்பத்தி ஐந்து. கான்ஸ்பிரசி நெட் டாட் காம் அவசர செய்தி. கிறிஷின் கண்டுபிடிப்பு சில நிமிடங்களில் ஒளிபரப்பு. ஆம், அது உண்மையிலேயே நடந்தே விட்டது. ஹெட்மன் கிறிஷின் முகாமில் இருந்து வந்துள்ள ஒரு செய்தி அறிக்கை. அவருடைய பரவலாக எதிர்பார்க்கப்பட்ட அறிவியல் கண்டுபிடிப்பு அந்த எதிர்காலவியலரின் படுகொலையால் கைவிடப்பட்டது. உச்சி வேளையின் போது பார்சிலோனா உள்ளூர் நேரப்படி அதிகாலை மூணு மணி இந்த உலகத்திற்கு நேரலையாக ஒளிபரப்பப்படும் என உறுதி செய்கிறது.
பார்வையாளர் பங்கேற்பு எண்ணிக்கை ராக்கெட் வேகத்தில் இருக்கும் எனவும் உலகளவிய ஆன்லைன் பயன்பாட்டு புள்ளி விவரங்கள் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இருக்கும் எனவும் தெரிகிறது. சம்பந்தப்பட்ட செய்திகளில் ராபர்ட் லெங்டன் மற்றும் ஆம்ரா வைடல் ஆகியோர் சாப்பல் டரே ஜெர்னோவாவின் தளத்தில் காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இது பார்சிலோனா சூப்பர் கம்ப்யூட்டிங் மையத்தின் இருப்பிடமாகும். இங்குதான் ஹெர்மன் கிரஷ் கடந்த பல வருடங்களாக வேலை செய்து வந்ததாக நம்பப்படுகிறது. இந்த இடத்திலிருந்துதான் அந்த அறிவிப்பு நேரலையாக பரப்பப்படுகிறது என்பதை கான்ஸ்பிரசி நெட்டால் இன்னும் உறுதிப்படுத்த இயலவில்லை. கிரஷின் அறிவிப்புக்காக காத்திருங்கள். கான்ஸ்பிரசி நெட் டாட் காமில் இங்கே நேரலையாக காணலாம். அத்தியாயம் எண்பத்தி ஐந்து முடிந்தது.